ஓம் சக்தி. மகனே, சிலர் என்னுடைய அருளை மட்டும் விரும்புகிறார்கள், பாலகனை அவமதிக்கிறார்கள். அவர்களுக்கு பண்டம் பிடிக்கிறது, பாண்டம் பிடிக்கவில்லை. அடிகளார் என்கிற பாண்டத்தின் மூலம்தான் அருள் என்கிற பண்டம் கிடைக்கும் என்பது தெரியவில்லை மகனே. சாதாரண நிலையிலும் நான் அடிகளாரோடு இருப்பேன். எவன் அடிகளாருக்கு மதிப்பு கொடுத்து மரியாதைக்குரிய பொருளாகவும் கருதுகின்றானோ அவன்தான் இங்கே உண்மையான ஆன்மீகவாதி. செங்கல்லில் தங்கத்தை தேய்த்தால் அந்த செங்கல்லிலும் தங்கம் ஒட்டி கொள்ளுமடா மகனே. பாலகனோடு இணக்கமும் உறவும் வைத்துக்கொண்டு வணங்கி வந்தால் செங்கல்லான உனக்கும் என் அருள் சேருமடா மகனே. மகனே, இந்த பாலகனுக்கு சீடனாக இருந்து பயன்பெற வேண்டும் என்று எவனாவது நினைக்கிறானா? இந்த பாலகனுக்கு பிறகு ஆன்மீகத்துறை வளர வேண்டுமே என்று கவலைப்பட ஒருவனாவது இருக்கிறானா? 40,000 பேருக்கு நல்வாக்கு கூறிவிட்டு ஆன்மீகத்துக்கென்று 4 பேர் கூட இல்லாமல் இந்த அடிகளார் தவிக்கின்ற தவிப்பு யாருக்கடா தெரியும்? யாருக்கடா புரியும்?
அடிகளாரை
யாராவது புரிந்து கொண்டீர்களா? அடிகளார் இல்லரத் துறவியாக இருப்பதுதான் இந்த ஆன்மீக இயக்கத்திற்கே சிறப்பு. இந்த ஆன்மீக இயக்கத்தில் நீங்கள் கணவன் மனைவியாக இருவரும் ஈடுபடுவதுதான் மிகச் சிறப்பு. அன்னையின் அருள்வாக்கு.
என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe.
Om Shakti.